ஹலோ செடி கொடி இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க.
முடத்தான் தான் பெருக்கி வந்திருக்கோம் பாருங்கள். இது தலை வந்து சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். கொடி கொடியாக அந்த மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். இதுதான் பெருக்கி வந்திருக்கோம் பாருங்கள்.
Hi friends,
பாருங்கள், இது வந்து சூப்பராக அருமையான ஒரு மெடிசன். இது மூலிகை செடின்னு கூட சொல்லலாம்.
hi ஏய் என்ன மீன் மீன்.
இதான் நம்ம பெருக்கி வந்திருக்கோம். இப்போ நிறைய பெருச்சிடலாம். இட்லிக்கு தோசைக்கு நம்ம பல ரெசிபிகள் செய்யலாம் அதில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், hi friends, எங்க அக்கா இதான், எங்க அம்மா இதான்.
ஓகேங்களா?
ஏய் மீன்ல சாப்பிடுடா.
இன்றைக்கி எங்கள் அண்ணன் பேர பசங்க நானும் எல்லாரும் வந்திருக்கோம்.
டேய் மீன் பாரு.
இன்றைக்கி யார் யார் வந்திருக்கான்னு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்
யார் யார் வந்திருக்காங்க அதெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். நாலஞ்சு அஞ்சு பேர் வந்திருக்கோம். எல்லாம் சேர்த்து அஞ்சு பேர் வந்திருக்கோம். அதெல்லாம் பெஸ்ட்டு போகலாம். இன்றைக்கி இட்லி தோசை சூப்பு ரெசிபிலாம் சூப்பர் ரெசிபி செய்யலாம் பாருங்க.
அஞ்சு பேர் வந்துடும். லப்பி குடியில அடிச்சு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ தோசை செய்யலாம், இட்லி செய்யலாம், சூப் போடலாம், இன்னும் பல விதமான ரெசிபி கூட செய்யலாங்க. பாருங்கள், அடுக்கில் பிரிச்சுட்டோம்.
அப்புறம் அப்பாலே செய்யலாம்.
அப்படியே பேக்கில் எடுத்துக்கிட்டு போகலாம்.
எப்படி இருக்கு பாருங்க கொலையா, எப்படி இருக்கு பாருங்க கொலையா. சாப்பிடலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க பாருங்க, எல்லாரும் வந்திருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே பிரிச்சுக்கோ. இன்னும் கொஞ்சம் பெருகி போகிறோம். ஓகேங்களா? பிரிச்சிடலாம். தான் மூலிகை செடி வந்து பாருங்கள், சூப்பராக மழைக்கு அருமையாக துள் துள் வந்துருக்கு.
மீன் மீன்லாம் குடிக்கிட்டு பாருங்க.
இதுங்கெல்லாம் அந்த இந்த இது வந்து ஒரு ஏரிங்க. இந்த ஏரிக்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஜ ஜன்னல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அந்த காம்பவுண்டு இப்போ மேலே க்ளீனாக முளைச்சி வருதுங்க.
பார்க்கல இருக்கு, பார்க்கல இருக்கு.
பாருங்க, எல்லாரும் சேர்ந்து பெருக்கி வந்திருக்கோம். அஞ்சு பேர் வந்திருக்கோம். அப்படியே பிரித்து எடுத்து போகிறோம்.
என்ன காமி, என்ன காமி, தாத்தா.
ஓகேங்களா?
High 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 high.
எல்லாம் பிரிச்சிடலாம். இப்போ இந்த வேலி மேலே பார்த்தீங்கன்னா முடத்தா மூலி செடி இப்போ நிறைய இருக்குது. அதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சூப்பராக துளுத்து வந்திருக்கு.
நானும் பாருங்க
இதுதான் பெருகி போகிறோங்க. இட்லி தோசை இன்னும் பல ரெசிபியும் செய்யலாம். பாருங்கள், அருமையாக துளுத்து வந்திருக்கு.
Received ten rupees on Paytm.
ஓகேங்களா? இந்த எல்லாத்தையும் அப்படியே சூப்பராக பிரிச்சிடலாம். பாருங்கள், அப்படியே ஒரு கொடியாக பிரிச்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா?